SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சொற்களும் வார்த்தைகளும். வீதியில விளையாடி கொண்டிருந்த இரு குழந்தைகள் பேசிக்கொண்டது இது. நாளைக்கு எங்க அப்பா ஆப்பிள் வாங்கிட்டு வருவார் அப்படின்னு கூறியது ஒரு குழந்தை. அதுக்கு மற்றொரு குழந்தை, அதற்கு அடுத்த நாள் எங்க அப்பாவும் ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா அப்படின்னு நிறைய வாங்கிட்டு வருவாரு அப்படின்னு சொல்லிச்சு. அதற்கு முதல் குழந்தை சொல்லிச்சு, ஆப்பிளை நான் மட்டும்தான் சாப்பிடுவேன், யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு இன்னொரு குழந்தை சொல்லிச்சு, அப்படின்னா நீ எங்க வீட்டு வாசல் வழியா பள்ளிக்கு செல்லும் போது உன்னை போக விட மாட்டேன், தடுப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு அடுத்த குழந்தை, நீ மட்டும் எங்க வீட்டு பக்கம் வரமாட்டியா, அப்போ பார்த்து கொள்றேன் உன்னை அப்படின்னு சொல்லிச்சு. இதை கவனித்து கொண்டிருந்த பெரியவர் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, குழந்தைகள் இதை சொல்ல, அட இதுக்கு போயா இப்படி பேசிக்கொள்றீங்க, உங்க அப்பாக்கள் முதல்ல பழங்களை வாங்கி கொண்டு வரட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்போது சண்டை போடாம விளையாடுங்க, எதையும் பகிர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு கூறிவிட்டு அங்கிருந்து போனாரு. இதே மாதிரியே இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க இருவருமே ஏழைகள். அவர்கள் ஒரு நாள் புல்வெளியில அமர்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்தாங்க. விரைவிலேயே பொழுது இருட்டி விட்டது. அவர்கள் இருவருமே சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, அந்த புல்வெளியில மட்டும் என்னுடையதா இருந்தா இங்கு நான் கழுதைகள் வளர்த்து பெருக்குவேன் அப்படின்னு சொன்னான் ஒருத்தன். அதை கேட்ட அடுத்தவன் சொன்னான், நானும் வானத்துல உள்ள நட்சத்திரங்கள் அளவுக்கு அத்தனை ஆடுகளையும் வளர்க்க விரும்புறேன் அப்படின்னு. இதை கேட்ட முதலாம் அவன் கத்துனான், உன் ஆடுகளை என் புல்வெளியில மேய விட மாட்டேன் அப்படின்னு. இதை கேட்ட அடுத்தவன் கோபத்தோட, மேய விட மாட்டியா அப்படின்னா நான் உன் அசட்டு கழுதைகளையும் உன்னையும் அடிச்சு விரட்டுவேன் அப்படின்னா. அப்படியே ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்து முடிவுல சண்டையிடவும் தொடங்கினாங்க. அப்போது அந்த வழியாக வந்த ஒரு வழிப்போக்கன் அவர்களிடம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டான். இரு நண்பர்களும் அவனிடம் நடந்த விவரத்தை சொன்னாங்க. கடைசியில வழிப்போக்கன், இல்லாத ஒண்ணுத்துக்கா நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக் கொள்றீங்க, நீங்க மிகவும் புத்திசாலிகள் அப்படின்னு சிரித்தபடியே அங்கிருந்து போனான். வீண் பேச்சுக்கள் ஒருபோதும் வேண்டாம். வீண் விவாதங்கள், உரையாடல்கள் விபரீதத்துல தான் முடியும். நல்ல சொற்கள் நன்னிலத்துல விழுந்த விதை போல நற்பயன் அல்லவா நல்கும், அதை மறப்பானேன். மேகத்தின் மழை துளி மண்ணில் விழுந்து பயன் விளைவிக்காமல் சென்றதுண்டோ, அதை போலத்தான் பேசுகின்ற சொற்களுக்கும் வார்த்தைகளுக்கும் விளைவு உண்டு. பயனற்ற சொற்களை தவிர்த்து விடுங்க. ஒவ்வொரு நிமிடத்தையும் முறையாக பயன்படுத்துங்க. அப்போதுதான் இன்றைய நாளை முறையாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற உண்மை நமக்கு விளங்கும். வார்த்தைகளையும் சொற்களையும் நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அது வீண் விவகாரத்தில் தான் போய் முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.